அரசு மருத்துவமனை மலேரியா தடுப்பு விழிப்புணர்வு குறித்த பேரணி மற்றும் உறுதிமொழி நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். ஆண்டுதோறும் ஜூன் மாதம் மலேரியா தடுப்பு நடவடிக்கை மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தருமபுரி நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறை இணைந்து மலேரியா தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்றது. இந்த பேரணியில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தார். பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளவும், கொசுக்கள் மற்றும் கொசுப்புழு வள வளராமல் பாதுகாக்க வேண்டும், காய்ச்சல் வந்தால் உடனடியாக அருகாமையில் உள்ள சுகாதார நிலையத்தை அணுகவும் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு பெண்கள் ஊர்வலமாக சென்றனர். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடங்கிய இந்த பேரணியில் தருமபுரி ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி மாணவ மாணவிகள், துப்புரவு பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு இந்த பேரணி பாரதிபுரத்தில் நிறைவு பெற்றது. முன்னதாக தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் தலைமையில் மலேரியா தடுப்பு குறித்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி எம்பி ஆ மணி, நகரமன்ற தலைவர் லட்சுமி நாட்டான்மாது, நகராட்சி நகர அலுவலர் டாக்டர் லட்சியவர்ணா, கிருஷ்ணா மெடிக்கல் கல்லூரி தலைவர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சுகாதாரத்துறையினர், செவிலியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.